அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நாநூற்று பனிரெண்டு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரிம் தாககீண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷத்திரவிஷியகால ஸ்ரீ குலரத்னஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாககீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதே பவிஷியகால ஸ்ரீ குலரத்னஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவ கஷத்த பவிஷியகால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவக்ஷத்தலீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசலமேரு ஹைராவத பஷியகால ஸ்ரீ குலரத்னஸ்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நம ஓம் ரீம் தாககீண்ட பச்சி மாசல மேரு ஹைராவத பஷியகால ஸ்ரீ குலரத்னஸ்வமீ தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பச்சி மாசல மேரு ஐராவ கஷத்தை பவிஷியகால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ஐராவ கஷ்யஷியலீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக